அன்பான Thinaboomi நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியா மாசம். இந்த கன்னியா மாசம் சிறப்பு என்ன? பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புரட்டாசி மாசம் முப்பத்தோரு நாட்கள். சூரியன் கன்னிராசியிலே பிரவேசிக்கக்கூடிய நாள். சூரியனோட எப்பவும் அருகிலேயே இருக்கக்கூடிய புதன் முன்னாடியும் சூரியனோடவும் அடுத்த சிம்மத்திலையும் கன்னியிலையும் துலாத்திலையுமாக புதன் இந்த மாசம் பிரயாணம். செவ்வாய் இந்த மாசம் பூரா உங்களுக்கு ஒரே இடத்துலதான் இருக்கு. சுக்கிரன் அதே போல சிம்மம் கன்னி அப்படின்னு இருக்கக்கூடிய சூரியன் அருகிலே அஸ்தங்க பலனை கொடுக்கக்கூடியது. சனி வக்ரகதி, சனியோட ராகு, சிம்மத்துல கேது. இந்த விஷயங்களெல்லாம் இந்த மாசத்துல கிரக அமைப்பா இருக்கு. இந்த மாசத்துல வரக்கூடியது இருபதாம் தேதி மகாலயபட்ச சர்வ அமாவாசை, காருண்ய பித்ருக்கள் அமாவாசை அப்படின்னு பேரு. காருண்ய பித்ருக்கள்னா என்ன? பொதுவா நம்ம அமாவாசை தர்ப்பணம் திதி திவசம் எல்லாம் கொடுப்போம். ஆனா இந்த புரட்டாசி மாசம் வந்து ஆத்தோரங்கள்ல நீர்நிலைகள்ல போய் கொடுக்கறது நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆடி புரட்டாசி தை இந்த மூன்று மாதங்களும் நீர்நிலையில கொடுக்கணும். மற்றபடி மற்ற மாசமெல்லாம் வீட்லயே நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம், திவசமெல்லாம் வீட்லயே பண்ணலாம். இது நீர்நிலையில கொடுக்கும் பொழுது பித்திருக்கள் நேரடியாக உங்களுடைய தர்ப்பணத்தை ஏற்று அவர்கள் தாக சாத்தி அடைகிறார்கள். அதனால நீர்நிலையில ஆத்தோரத்துல சமுத்திரத்துல தர்ப்பணம் பண்றது மிகவும் சிறப்பு. அது வந்து இந்த மாசம் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு முழு நாள் அமாவாசை, காலை முதல் மதியம் வரை அமாவாசை தர்ப்பணம் சிறப்பு. அடுத்தது அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம். சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரின்னு இருக்கு, சாரதா நவராத்திரி இருக்கு. மூன்று நவராத்திரிகள் உண்டு. வடநாட்டுல மற்ற ரெண்டு நவராத்திரியும் கொண்டாடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல தென்னாட்டுல சாரதா நவராத்திரி இருபத்தோராம் தேதி திங்கட்கிழமை முதல் ஆரம்பம். அடுத்தது இந்த மாசத்துல வரக்கூடியது சனி மகா பிரதோஷம். இந்த நாலு பத்துல வரக்கூடிய அந்த சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வருஷத்துல ரெண்டு சனி பிரதோஷம் அல்லது மூணு சனி பிரதோஷம் தான் வரும். இந்த ரெண்டுங்கிறது அப்பப்போ அந்த புரட்டாசி கார்த்திகை அந்த மாதிரி நாட்கள்ல வரும். அது இந்த மாசம் வருது, நாலு பத்துல சனி பிரதோஷம். இந்த மூன்று விசேஷங்களும் மிகவும் பெரிய விசேஷம், பெரிய வைபவம். முன்னோர்களுக்கு பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் இந்த மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்ரு. இதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லணும்னா, காருண்ய பித்ருன்னா என்ன? பொதுவா ரெகுலரா அப்பா அம்மாவுக்கு, அப்பா இல்லாதவங்க அம்மா இல்லாதவங்க அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆனால் அதோடு சேர்ந்து ஏதாவது அண்ணன் தம்பி அவர்கள் ஏதாவது துரதிருஷ்டவசமாக இல்லை என்றால் அக்கா தங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க, மாமனார் மாமியார், அடுத்தது சொந்த தாய் மாமா. ஏன்னா அம்மான் அப்படின்னு சொல்லக்கூடியது தாய் மாமா. தாய் மாமாவுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல கொடுக்கறது. தாய் மாமா இல்லாதவர்கள் அவர் இருந்தா அடுத்து மறு அம்மா மாதிரி அவங்களுக்கும் இந்த தர்ப்பணம் கொடுக்கணும். இது காருண்ய பித்ருன்னு பேர். காருண்ய பித்ருன்னா எல்லாமே அடங்கும். அதை நான் விளக்கம் சொன்னா பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகும். அதனால இது வரைக்கும் இதை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். அதனால போய் நீங்க சொல்லணும், தர்ப்பணம் பண்றவர்கிட்ட சொல்லணும், எங்க அண்ணன் தம்பி அவரே செய்வாங்க பொறுமையா. உண்மையாலுமே தர்ப்பணம் பண்ணக்கூடியவர்கள் இந்த மாதிரி அப்பா அம்மா பேரை சொல்லிங்க, தாத்தா பாட்டி, முப்பாட்டன் முப்பாட்டி, அம்மாவனுடைய அம்மா அப்பா, அம்மாவனுடைய தாத்தா பாட்டி, அம்மாவனுடைய முப்பாட்டன் முப்பாட்டி, அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, அக்கா தங்க, தாய் மாமா, மாமனார் மாமியார் அப்படின்னு எல்லா வழியும் சொல்ல சொல்ல பெயர் தேர்ந்த பெயர் தெரிந்தால் சொல்லி, இல்லைன்னா அந்த பதவியை மட்டும் சொல்லி அவர் சொல்லுவார். மாதாமக, மாது பிதாமக, மாது பிரபிதாமகன்னு அம்மா வகையில அம்மா கோத்திரம் சொல்லி, அம்மா வகையில சொல்லி எல்லாமே சொல்லுவார். அந்த செய்து வைக்கக்கூடிய புரோகிதருடைய பொறுத்து இந்த வைபவம், இந்த காரியம் சிறப்பாக செய்யுங்கள். உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தினுடைய அத்தனை வருடத்துக்கு ஒரு முறை புரட்டாசி மாசம் மனிதர்களுக்கு நல்ல புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய மாதம் அனுபவிப்போம். இப்ப இது பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். பண்புக்கும் பாசத்திற்கும் உரிய மகர ராசி என்பர்களே, மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறு வயதுக்காரர்களுக்கு இந்த மாசம் ஜாலி. சிறு வயசுனா என்ன சொல்லலாம், ஒரு இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது வயசு வரைக்குமே சொல்லலாம். என்ன சார் எங்களுக்கு எண்ணிக்கை தெரியாதா, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பதுன்னு? அதாவது இருபத்தேழுக்கு ஒரு வகையான ஒரு சந்தோஷம், இருபத்தெட்டுக்கு ஒரு சந்தோஷம், இருபத்தொன்பதுக்கு ஒரு சந்தோஷம், முப்பதுக்கு ஒரு சந்தோஷம் திருமணமாகி இருந்தால். இதுலேயே நீங்கள் எல்லா அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கலாம். திருமணம், குழந்தை, அந்த குழந்தையினுடைய அந்த விளையாட்டை ரசிக்கிறது, குழந்தையை வளர்த்துறது, அவர்களோட நேரத்தை ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுறது, இது எல்லாமே இந்த வயசுல. பொதுவாக இந்த ராசிக்கு நான் என்னுடைய ஆலோசனை இருபத்தேழுக்குள்ள கல்யாணம் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன், யாராக இருந்தாலும். ஏன்னா இது சனி பகவான் வீடு, மகாவிஷ்ணுடைய நட்சத்திரம் திருவோணம், செவ்வாயினுடைய நட்சத்திரம் அவிட்டம், சூரியனுடைய நட்சத்திரம் உத்தராடம். அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய ராசியிலே இதுவும் ஒண்ணு. அதுக்கு முன்னாடி கன்னி இருக்கு, உத்தரம், அஸ்தம், சித்திரை. அதுக்கு முன்னாடி ரிஷபம் இருக்கு, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். ஆக இந்த மூன்று கோணங்களிலே இருக்கக்கூடிய ராசிகள்ல இது முதன்மையான மகர ராசி. சனியினுடைய வீடு மிகவும் அதிர்ஷ்டத்தையும் மிகவும் கட்டத்தையும் அனுபவிக்க ஒரு சேர அனுபவிக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி.
ஒன்னொன்னு ஒன்னொன்னு ஆராய்ச்சிக்குரியது. ஆனால் வாங்கி வந்த வரம் அப்படிங்கிறது உத்தராடம், பெற்றுக்கொண்ட வரம்ங்கிறது திருவோணம், சுயமாக அனுபவிக்கிறங்கிற வரம் வந்து அவிட்டம். இது மூணும் இதுல மிங்கிள் ஆயிடுது. ஒருத்தர் நினைப்பாங்க, மகர ராசிக்கு அருமையா இருக்குன்னு சொல்லிட்டீங்களா, நான் தினம் கடன் வாங்கிட்டு இருக்கேன், தினம் தொழில் சரியில்லை, தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அது ஒரு பக்கம் ஓரமாக வச்சுருங்க. அதுக்கு இந்த அதிசார பலன் கொஞ்சம் வேலை செய்யும். ஏன்னா ஏழுக்கு வந்துருச்சு இல்லை குரு அதிசாரத்தில். கடன் இருக்கவே வருமானம் பெருகும். கடனை அடைக்கிறதுல தான் உங்களுக்கு சரியான ஒரு சிந்தனை தேவை. யாராக இருந்தாலும் இந்த ராசியில் இருக்கிறவங்க நீங்க அடுத்தவங்க காசை வாங்கி அனுபவிக்கலாம், தப்பே இல்லை. ஆனா அதை கொடுத்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை சம்பாதிச்சாங்களோ அவங்களுக்கு அது பலனாக இருக்க நீங்க திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணும். கடனே வாங்காம இருக்க முடியாது இந்த ராசிக்காரர்கள். கடன் இனிக்கும். இந்த கடன் முறிக்கும், அன்பை முறிக்கும் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. கடன் உங்களுக்கு இனிக்கும், வாங்குங்க. ஓரளவுக்கு சமாளிக்க முடிகிற வரைக்கும் சமாளிங்க. அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்துருங்க, திரும்ப அப்புறம் புதுசாக வாங்க. ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு இதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம். லட்சுமி யோகம் இருக்கா உங்க ஜாதகத்துல, அதை பார்க்கணும். உங்க சொந்த ஜாதகத்துல லட்சுமி யோகம் இருந்தால் நிறைய கடன் வாங்கலாம். இப்போ இப்போ இருக்கோம், பெரிய பெரிய விஐபிலாம் இருக்காங்க நாட்டில், சினிமாக்காரங்கெல்லாம் இருக்காங்க, நிறைய சம்பாதிப்பாங்க. திடீர்னு ஒரு சொந்த படம் எடுப்பாங்க, எல்லாம் போச்சு. வாய்ப்பே இல்லாமல் இருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஆகா ஓகான்னு எகிரி குதிச்சு ஒண்ணுமே இல்லாமல் அடுத்ததுலேருந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. இது சினிமா துறை சம்மந்தம். தொழில் பண்றாங்க, பெரிய அளவில் ஒரு பஸ்ஸு வாங்கி, இந்த டூரிஸ்ட் பஸ்ஸு, இந்த சுற்றுலா பஸ், ஒரு பஸ் வாங்குறவங்க நல்லா போகும். அடுத்த உடனே கடன் வாங்கி மூணு பஸ் வாங்கிடுவாங்க. அதில் ரெண்டு தான் போகும், ஒன்று போகாது. அந்த கடனையும் சேர்த்துக்கணும். அது இருக்க இருக்க பெருசாகி இந்த மூணு பஸ்ஸுமே கையில் இருந்ததையும் சேர்த்து விற்று பணத்தை கொடுத்துட்டு வேற பஸ், மினி பஸ் வாங்கி ஓட்டுவாங்க. இது உண்டா இல்லையா பாருங்க. அவங்களுக்கெல்லாம் சொந்த ராசி என்னன்னா மகரம்.
ஆனா அதே சமயத்துல வருமானம் வருது அப்படின்னா வர ஆரம்பிச்சா கண்டினியூவா வரும், நிறுத்திடுச்சுன்னா நிறுத்திடும். அதனாலதான் உங்களுக்கு கடன் அடைக்க முடியல. அதெல்லாம் பார்க்காதீங்க. இப்போ குரு உங்களுக்கு சாதகமா இருக்கார். கடன் இருக்க தொழில் நல்லா இருக்கும், கடன் இருக்க உங்களுக்கு வருமானம் வரும், கடன் இருக்க உங்க குடும்பம் சிறப்பாக இருக்கும். கடன் அடைக்கிறதுக்கு உண்டான அந்த முயற்சிகளை நீங்கள் எடுப்பது நல்லது. குறிப்பாக முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ரெண்டு வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல நேரம். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் சிறப்பாக இருப்பீங்க. நாற்பத்தி ரெண்டுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு வருமானம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய சொல் பேச்சு மேலே இருப்பவர்கள் கேட்டு உங்களுக்கு அனுகூலமாக அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். குறிப்பாக சேமிப்பு இருப்பவர்கள் வீடு, நிலம் உங்களுடைய முதலை போட்டு உங்களுடைய கேபிட்டல் பண்ணி கொஞ்சம் கேபிட்டல் பண்ணி மீதி கடன் வாங்கி நிலம் வாங்குவது நல்லது. நிலம் வாங்கி வச்சு ரொம்ப நாளாச்சு அதை கட்டலாம் அப்படிங்கிறவங்களோ இல்லை மேற்கொண்டு ஏதாவதுன்னா ப்ராஜெக்ட் மட்டும் போட்டுங்க. இந்த மாசத்துல அதை கட்டவெல்லாம் ஆரம்பிக்க வேண்டாம். அதாவது கட்டுமானம் கூடாது, ஒரு பாதுகாப்பு பண்ணிக்கலாம். இந்த பென்சிங் போடுறவங்க, காம்பவுண்டு போடுறவங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய செயல்கள்லாம் அந்த மாசத்துல செய்யலாம். இருந்தாலும் இது நவராத்திரி மாதம், நாம் அமைதியாக இருந்தால் நமக்கு என்ன வேணுங்கிறது அந்த கடவுளுக்கு தெரிஞ்சு நமக்கு கொடுக்கும். அதனால தான் இந்த மாதம் உங்களுக்கு கட்டங்களை தவிர்த்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி நல்லது நடக்கிறதுக்கு உண்டான காலத்தை வருவதற்காக காத்திருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். மீண்டும் சந்திப்போம்.